நாஸ்திகம் பேசுகிறவன், ஹிந்து மதத்தை துவேஷம் பண்ணுறவெல்லாம் அது கேட்பார்கள் அப்படின்னு அவர் ஆன்டிசிபேட் பண்ணியிருக்கார். ஃப்யூச்சரில் இப்படிலாம் கேட்பா. என்ன மாதிரி கேள்வினா, அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த பாடலில் வச்சிருக்கார். என்ன கேள்வி? இப்படி தான் கேட்குறான் கேள்வி. ரொம்ப அறிவாளியாக தன்னை நினைத்து கொண்டு கேட்கிறார்கள் கேள்வி. அதுவும் ஹிந்து மதத்தில் தான் கேட்பான், வேற எந்த மதத்துல கேட்க மாட்டான். கேட்குறான், எல்லாவற்றையும் கடவுள் அறிந்தால் அந்த கடவுளை அறிய வேறொரு கடவுள் வேண்டும் அல்லவா? இது கேள்வி. மாவுக்கு அந்த ஸ்வீட்னஸ் இல்லை. அது அரிசி மாவோ கோதுமாவோ இல்லை மைதா மாவோ ஏதோ ஒரு மாவு. நம்ம ஊரில் அவங்க எல்லாத்துலேயும் சுடுவாங்க. நீ எதை கொடுத்தாலும் அதில் ஒரு அழகான ப்ராடக்ட் பண்ணிடுவாங்க. ஞான் க்ஷேத்திரத்தின் நகத்தானோ, கரெக்டாக படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஹரிஓம். கைவல்யநவநீதம் தத்துவ விளக்கப்படலம். பஞ்சகோஷங்களை கடந்து போகும்பொழுது அங்கே பாழாக இருக்கிறது, ஒன்றும் தெரியவில்லை அப்படின்னு மாணவன் தனது அனுபவத்தை சொல்றான். அப்போ குருநாதர் சொல்றார், ஒன்றும் தெரியவில்லை என்பது யாருக்கு தெரிகிறதோ அதுதான் ஆன்மஸ்வரூபம், அதுதான் நீ, அப்படி அறிந்து கொள் அப்படின்னு பதில் சொன்னார். இந்த விஷயத்தை நம்ம போன வீடியோவில் படித்தோம். இப்போ இந்த வீடியோவில் 3 பாடல்களை படிக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சிந்தனை இருக்குது, ரொம்ப அழகான சிந்தனை. அது என்னன்னு படிப்போம். 66வது பாடல். எல்லாம் கண்டறியும் என்னை ஏது கொண்டறிவேன் என்று சொல்லாதே சுயமாம் சோதி சுடருக்கு சுடர் வேறுண்டோ பல்லார் முந்தசமன் தன்னை பார்ப்பதும் தன்னை கொண்டேதான் அல்லாமல் 11ஆனும் அவனிடத்து உண்டோ பாராய். இந்த பாடல பிரிச்சு படிப்போம். எல்லாம் கண்டு அறியும் என்னை ஏது கொண்டு அறிவேன் என்று சொல்லாதே. எல்லாம் கண்டு அறியும் என்னை அப்படின்னா எல்லாத்தையும் அறியக்கூடிய ஆன்மஸ்வரூபம். எல்லாம் கண்டு அறியும் என்னை என புத்தியில் ஏற்படுகின்ற எல்லா அறிவையும் அறியக்கூடிய ஆன்மா, எல்லாம் கண்டு அறியும் என்னை. அந்த ஆன்மாவை ஏது கொண்டு அறிவேன் என்று சொல்லாது. அந்த ஆன்மாவை எதை கொண்டு நான் அறிந்து கொள்வேன் என்று சொல்லாதே. சுயமாம் சோதி சுடருக்கு வேறு ஒரு சுடர் உண்டோ? சுயமாம் சோதி சுடருக்கு சுடர் வேறு உண்டோ? ஒரு தீபம் இருக்குன்னா அந்த தீபத்தை அறிவதற்கு வேறு ஒரு தீபம் அவசியமா அப்படின்னு கேட்கிறார். கேள்வியாக கேட்கிறார். அந்த விஷயத்தை கேள்வியாக கேட்டு விஷயத்தை புரிய வைக்கிறார். ஒரு தீப ஒளியை வைத்து அந்த தீபத்தை தெரிந்து கொள்ளலாமே, அந்த தீபத்தை அறிவதற்கு வேறொரு தீபம் வேண்டுமோ அப்படின்னு பொருள்.
பல்லார் முன் தசமன் தன்னை பார்ப்பதும் தன்னை கொண்டேதான். முன்னாடி சொன்ன அந்த கதை எடுக்கிறார். பல்லார் முன் அப்படின்னா அந்த 9 பேர் இருந்தார்களே, அந்த 9 பேருக்கு முன்னாடி தசமன், அந்த 10வது ஆள், 9 பேருக்கு முன்னாடி தசமன் தன்னை பார்ப்பதும் தன்னை கொண்டேதான். அந்த 10வது ஆள் தன்னை எப்படி புரிந்து கொள்கிறான் அப்படின்னா தன்னை கொண்டே தான் புரிந்து கொள்கிறான். நான் தான் 10வது அப்படின்னு தன்னையே தான் புரிந்து கொள்கிறான். அப்ப 10வது ஆள் தன்னை மறந்தான், தன்னை காணவில்லை என்றான், அவனுக்கு ஞானம் உண்டாச்சு. அப்போ 10வது ஆள் நானே அப்படின்னு எப்படி புரிந்து கொண்டானோ அதே போல எல்லாவற்றையும் அறியும் ஆன்மாவானது தன்னை தான் அறிந்து கொள்ளும், தன்னை தானே அறிந்து கொள்ளும். அப்படின்னா ஒரு தீபத்தை அறிவதற்கு இன்னொரு தீபம் அவசியம் இல்லை. அந்த தீப ஒளியிலேயே அந்த தீபம் அறியப்படுகிறது. அதே போல இந்த தீபம் என்கின்ற ஒரு உதாரணம் அழகு, இந்த தசமன் இந்த உதாரணம் அழகு. இரண்டு உதாரணத்தை வச்சு இந்த விஷயத்தை சொல்றார். அப்ப புத்தியில் ஏற்படுகின்ற அறிவை அறியக்கூடிய ஆன்மா தன்னை தானே அறிந்து கொள்ளும், அதற்கு ஒரு ஆன்மா அவசியம் இல்லை. இதுதான் பொருள். இந்த விஷயத்தை பகவான் ஆதிசங்கராச்சாரியர் ஆத்மபோதம் அப்படின்னு ஒரு வேதாந்த புஸ்தகம் எழுதியிருக்கார். இந்த வேதாந்த புஸ்தகத்துல ஒரு ஸ்லோகம், 29வது ஸ்லோகம். ஸ்வபோதே, தன்னைத்தானே அறியக்கூடிய அறிவை நான் அந்நிய போத இச்சா, வேற ஒரு அறிவு அதற்கு அவசியம் இல்லை. போத ரூபத்தையா ஆத்மனா, அந்த ஆத்மா போத ரூபம் அப்படின்னா அறிவு வடிவான ஆத்மா தன்னை அறிவதற்கு வேறு ஒரு ஆன்மா அதற்கு அவசியம் இல்லை. இங்கே அதே எக்ஸாம்பிள் தான் சொல்றார். ந தீபஸ்ய அந்நிய தீபேச்சா யதா சுவாத்ம பிரகாசனே. ந தீபஸ்ய, ஒரு தீபத்தை அறிந்து கொள்வதற்கு அந்நிய தீப ந இச்சா அப்படின்னா ஒரு தீபத்தை அறிந்து கொள்வதற்கு இன்னொரு தீபம் அவசியம் இல்லையே. ரொம்ப அழகான ஒரு உதாரணம், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் இது. பகவான் ஆதிசங்கராச்சாரியர் என்ன ஒரு கருத்தை சொன்னாரோ இதே கருத்தை தான் நமது தாண்டவராய சுவாமிகளும் சொன்னார். அது தமிழ், இது சமஸ்கிருதம், இரண்டும் நம்ம மொழிகள் தான். தமிழும் தெய்வீக மொழி, சமஸ்கிருதம் தெய்வீக மொழி. இரண்டு மொழிகள் ஒரே கருத்து, இரண்டு கண்கள் ஒரே பார்வை. இந்த கருத்தை சொல்லி முடிச்சு தாண்டவராய சுவாமிகள் இன்னொரு ஒரு கருத்தை சொல்றார் அடுத்த பாடல்ல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கருத்து. அந்த ஆன்ம ஒளியிலேயே அந்த ஆன்மா அறியப்படுகிறது, தீப ஒளியிலேயே தீபம் அறியப்படுகிறது. புரிஞ்சுது? இப்போ ஒரு கேள்வி வருது, எல்லாத்தையும் அறிகின்ற அந்த ஆன்மா தானே அறிவதை விட்டுவிட்டு வேறு ஒரு ஆன்மா இதை அறிந்தால்தான் என்ன? அப்போ இந்த ஆன்மாவை அறிவதற்கு வேறு ஒரு ஆன்மா இருந்தால்தான் என்ன குறைச்சல்? இப்போ என்ன பிரச்சனை வந்துடுது உங்களுக்கு? என்ன ப்ராப்ளம்? வேறு ஒரு ஆன்மா இருக்கட்டுமே. அப்ப எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆன்மாவை இன்னொரு ஆன்மா தெரிந்து கொண்டால்தான் என்ன அப்படின்னா அதுக்கு பதில் இந்த பாடலில் சொல்றார்.
அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறுண்டென்றென்னும் அறிவற்ற குதர்க்க மூடர்க்கு அனவத்தை பலமாய் தீரும். அறிபடும் பொருள் நீ அல்லை, அறிபடா பொருள் நீ அல்லை, அறிபொருளாகும் உன்னை அனுபவித்து அறிவாய் நீயே. அழகான கருத்து இதுல. அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறு உண்டு என்று எண்ணும் அறிவற்ற குதர்க்க மூடருக்கு அனவத்தை பலமாய் தீரும். எல்லாம் ஒரே அறிவு அறிவா இருக்கு. அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறு ஒன்று ஒன்று என்னும் அறிவற்ற குதர்க்க மூடருக்கு அனவத்தை பலமாய் தீரும். எப்படி புரிந்து கொள்ளும்? கொஞ்சம் அது பாஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு ஏரியா வரும்பொழுது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்தாலும் புரியும். தமிழ் தான் இருந்தாலும் ஒரு அறிவு அறிவு அறிவுன்னு எத்தனையோ அறிவு வருது. எந்த அறிவை எப்படி புரிந்து கொள்வது, இதை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அறிபடும் பொருள் நீ அல்லை, அறிபடா பொருள் நீ அல்லை. அறிபடு பொருள், நம்ம என்னென்னலாம் உலகத்தில் விஷயம் தெரிஞ்சுக்கிறோமோ அதில் அறிபடு பொருள், அறிபடா பொருள். நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. தெரிஞ்சது ஒரு டிராப், தெரியாதது ஓஷன் அளவுக்கு இருக்குது. அறிந்தது கடுகளவு, அறியாதது உலகளவுன்னு சொல்கிறோம் இல்லை. அப்போ அறிந்த விஷயமோ அறியாத விஷயம், அறிந்த விஷயமும் நீ இல்லை, அறியாத விஷயமும் நீ இல்லை. ஆனால் புத்தியில் ஏற்படுகின்ற ஒரு அறிவு இருக்கு, அந்த தெரிஞ்சதும் நீ இல்லை, தெரியாததும் நீ இல்லை. தெரிஞ்சது கொஞ்சமாக இருக்குது, தெரியாதது நிறைய இருக்குது. அப்போ அறிபடு பொருள் நீ அல்லை, அறிபடா பொருள் நீ அல்லை, இரண்டுமே நீ இல்லை. அறிபொருள் ஆகும் உன்னை அனுபவித்த அறிவாயே. அப்போ அறியக்கூடிய பொருளும் அறியாத பொருளும் நான் நல்லா, அப்போ நான் யாரு? அடுத்த கேள்வி வருது இல்லையா? அப்போ நான் யார்? அறிபொருள் ஆகும் உன்னை அனுபவித்த அறிவாய் நீ. அந்த புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு, அறியாமை, இதற்கு அப்பாற்பட்டு ஒருத்தன் இருந்து எல்லாம் அறிந்து கொள்கிறானே அவனை நீ என்று அறிந்து கொள். அப்ப புத்தியில தான் நமக்கு அறிவு, அஜ்ஞானம், தெரிஞ்சது தெரியாதது, இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் தெரியாதது. தெரிஞ்சதுக்கும் தெரியாததுக்கும் அப்பாற்பட்டு ஒருவன் உள்ளுக்குள் உட்கார்ந்து கொண்டு எவன் எல்லாத்தையும் தெரிந்து கொள்கிறானோ அவன் அறிபொருள், அவனையே நீ என்று அறிந்து கொள். இதான் விஷயம். பிந்த இடத்தை படிப்போம், பிந்த இடத்தை படிப்போம். அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு. அப்ப இந்த அளவுக்கு அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு அப்படின்னு சொல்லும்போது இங்க இந்த அறிவுக்கும் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு இல்லை. இந்த அறிவு வந்து புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு இல்லை. புத்தியில தான் தெரிஞ்சது தெரியாதது.
இந்த புத்தியில் ஏற்படுகின்ற அறிவை பற்றி இங்கே பேசலை. இந்த அறிவு என்னன்னா எல்லாவற்றையும் அறியும் ஞானஸ்வரூபியான ஆத்மா. இது வந்து ஆத்மான்னு பேர். இந்த ஆத்மாவை தான் இங்கே அறிவுன்னு சொல்றார். புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு இல்லை, கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். புத்தியில் ஏற்படுகின்ற அறிவை பற்றி இங்கே பேசலை. புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு எவனுக்கு தெரிகிறதோ அவன் அறிவு ஸ்வரூபம், ஞானஸ்வரூபி. இது வந்து இந்த அறிவு வந்து ஆத்மான்னு பேர். இந்த ஆத்மாவுக்கும் அறிவு செய்யும் அறிவு, இந்த ஆத்மாவை அறியும் வேறு ஒரு ஆத்மா. கொஞ்சம் ஜாகிரதையா புரிஞ்சுக்கணும். இந்த அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு இதை ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்கு. இந்த அறிவு இங்கே போட்டிருக்கு, அறிவுக்கு அறிவு செய்யும் அறிவு இங்கே போட்டிருக்கு. அறிவு செய்யும் அறிவன் ஞானஸ்வரூபியான ஆத்மாவை அறிவும் வேறு ஒரு ஆத்மா. நல்லா புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம பொதுவாக இதை எப்படி புரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, இந்த லைனை அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவுன்னா எப்படி புரிஞ்சுக்குவோம்னா, புத்தியில ஏற்படுகின்ற அறிவு அந்த அறிவை அறிகின்ற ஞானஸ்வரூபியாகிய ஆத்மாவாகிய அறிவு அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். இது புத்தி என்றும் இது புத்தியை அறிந்து கொள்கின்ற ஆன்மா என்றும் புரிந்து கொள்வோம். அப்படிதான் புரிஞ்சுக்குவோம் ஜென்ரலாக. அப்படிதான் நிறைய பக்தி பாட்டுக்கெல்லாம் வரும். அறிவுக்கு அறிவாய் விளங்குகின்ற இறைவா அப்படிலாம் வரும். அப்படின்னா புத்திக்கு சாட்சி அப்படின்னு பொருள். இங்கே அப்படி புரிஞ்சு கொள்ளக்கூடாது. இந்த அறிவு ஆன்மா, இந்த அறிவுக்கு அறிவு செய்யும் அறிவு அந்த ஆன்மாவை அறியும் இன்னொரு ஆன்மா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த லைன் ஜாக்கிரதையா புரிஞ்சு. அப்ப இந்த அறிவுக்கும் எல்லாவற்றையும் அறியும் ஞானஸ்வரூபியான ஆத்மா, புத்தி இல்லை, புத்தியில் ஏற்பட்ட அறிவு இல்லை, ஆன்மஸ்வரூபியாகிய அறிவு ஸ்வரூபியாகிய ஆன்மா. அப்ப இந்த ஆன்மாவுக்கு இன்னொரு ஆன்மா வந்து அறிகிறது. அப்படி புரிஞ்சுக்கணும். அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே முடிஞ்சு போச்சு. எல்லாவற்றையும் அறிகின்ற இந்த அறிவு இதே முடிஞ்சு போச்சு. இந்த அறிவுக்கு இன்னொரு அறிவு இல்லை. இதுதான் ஆத்மா, முடிஞ்சு போச்சு. இதுதான் உண்மை ஸ்வரூபம். இது ஆத்மா நம்பர் 1ன்னு சொல்றோம், இது ஆத்மா நம்பர் 2ன்னு சொல்றோம். ஒரு வேளை எவனாச்சும் ஒருத்தன் இப்படி சொன்னாலுண்டா அவன் அறிவற்ற மூடன் சொல்றார். இந்த எல்லாம் அறிகின்ற ஞானஸ்வரூபியாக ஆத்மாக்கு இன்னொரு ஆத்மா அவசியம் இல்லை. அது எப்படின்னா, எல்லாம் அறிகின்ற இந்த தீபத்துக்கு இன்னொரு தீபம் அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஆனா அறிவில்லாத மூடன் என்ன சொல்றான், குதர்க்கம் செய்கின்ற மூடன் என்ன சொல்றான்னா, இந்த ஆன்மாக்கு இன்னொரு ஆன்மா இருக்கிறது, இந்த ஆன்மாவை கொண்டுதான் இந்த முதல் ஆன்மாவை பார்க்கிறோம்னு சொல்றான். இரண்டாவது ஒரு ஆன்மா வச்சு முதல் ஆன்மாவை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றான். எவனாச்சும் இப்படி புரிந்து கொண்டு சொன்னால் அவன் மூடன், ஃபூலிஷ் ஃபெல்லோன்றார் தாண்டவராய சுவாமிகள். இப்படி இந்த கருத்து இல்லை. இது எப்படின்னா, யாராச்சும் இப்படி பேசினால் அது தவறு, அவன் ஃபூல் அப்படின்னு சொல்றார், மூடன் அப்படின்னு சொல்றார். இங்க கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் சிந்தனை பண்ணா இந்த இடம் புரிஞ்சிடும். இது பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை.
ஒரு கேள்வி கேட்குறான் பார்த்தீங்களா, உலகத்தில் ஒரு கேள்விக்கு பதில் இந்த பாடலை கொடுக்குறாரு நம்ம தாண்டவராய சுவாமிகள். இதெல்லாம் வந்து ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பார்கள். நாஸ்திகம் பேசுகிறவன், ஹிந்து மதத்தை துவேஷம் பண்ணுறவெல்லாம் அது கேட்பார்கள் அப்படின்னு அவர் ஆன்டிசிபேட் பண்ணியிருக்கார். ஃப்யூச்சரில் இப்படிலாம் கேட்பான். என்ன மாதிரி கேள்வின்னா அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த பாடலில் வச்சிருக்கார். என்ன கேள்வி? இப்படி தான் கேட்குறான் கேள்வி. ரொம்ப அறிவாளியாக தன்னை நினைத்து கொண்டு கேட்கிறார்கள் கேள்வி. அதுவும் ஹிந்து மதத்தில் தான் கேட்பான், வேற எந்த மதத்துல கேட்க மாட்டான். கேட்குறான், எல்லாவற்றையும் கடவுள் அறிந்தால் அந்த கடவுளை அறிய வேறொரு கடவுள் வேண்டும் அல்லவா? இது கேள்வி. ஒரு திமிர கேட்க, எல்லாவற்றையும் கடவுள் அறிகிறார் என்று சொல்கிறீர்களே, அந்த கடவுளை அறிய வேறொரு கடவுள் வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். எவ்வளவு திமிரு பாருங்க, எவ்வளவு அகங்காரம் அது. இந்த மாதிரி ஒருவன் கேட்டான் என்றால் அவன் ஃபூலிஷ் ஃபெலோ, அவன் வந்து ஒரு மூடன் அப்படின்னு தாண்டவராய சுவாமிகள் சொல்றார். எப்படி சொல்றார்? இந்த பாடல சொன்னார். அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறு ஒன்று வேறு ஒன்று உண்டு என்று சொல்லும் அறிவற்ற குதர்க்க மூடன் சொன்னார். இந்த அறிவு அப்படின்னா அது ஆத்மஸ்வரூபம், ஞானஸ்வரூபியாக ஆத்மா, இறைவன், இறை தத்துவம். இந்த தத்துவ இறை தத்துவத்துக்கு இன்னொரு இறை தத்துவம் இருக்கிறதுன்னு ஒருத்தன் சொன்னால் அவன் மூடன், ஃபூல். எவ்வளோ அழகாக இந்த கருத்தை வந்து நம்முடைய மாடர்ன் வேர்ல்டில் வந்து படிப்பாளின்னு தங்களை சொல்லிக்கொண்டு, புத்திசாலின்னு தங்களை சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த மாதிரி கேள்வியை கேட்டு ரொம்ப புத்திசாலித்தனத்தை காட்டுறான். அவனுக்கு பதிலடி கொடுக்கறது தான் நமது தாண்டவராய சுவாமிகளுடைய இந்த பாடல். தன்னை புத்திசாலியாக நினைச்சு ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அவன் புத்திசாலியில், அவன் குதர்க்கன், மூடன் அப்படின்னு சொல்றார் தாண்டவராய சுவாமிகள். ஏன் அப்படின்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்றார். அறிவுக்கும் அறிவு செய்யும் அறிவு வேறு உண்டு என்று எண்ணும் அறிவற்ற குதர்க்க மூடருக்கு. புத்தியில் தான் தர்க்கம், கன்விக்ஷன் வரணும், அது லாஜிக் இருக்கணும், ஒரு ரீசன் இருக்கணும். ரீசனே இல்லாமல் ஒரு ரீசன் இருக்கிறா போல ஒரு கேள்வி கேட்கிறானே அவன் மூடன் அப்படின்னு திட்டுறார். ஏன் அப்படின்னா எல்லாவற்றையும் ஒரு இறைவன் அறிந்தால் அந்த இறைவனை அறிய இன்னொரு இறைவன் வருவான், அந்த இறைவன் அறிய இன்னொரு இறைவன், இப்படி போய்கொண்டே இருக்கும். ஒரு கடவுளை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கடவுள், அப்படி கடவுள் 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 போயினே இருக்கும். அப்போ எங்கே போய் முடியுது இது? அவன் முடிவில்லாத அந்த தத்துவம். ஒரு தீபத்தை அறிய இன்னொரு தீபம், இந்த தீபத்தை அறிய இந்த தீபம், அப்போ இந்த தீபத்தை அறிய இந்த தீபம், இதை அறிய அது, அதை அறிய, இப்படி போய்கொண்டே இருக்கும். முடிவில்லாத போகும். அப்போ அந்த முடிவில்லாத ஒரு நிலையை கொண்டு போகிறதே அந்த நிலைக்கு வந்து அனவத்தை பலமாய் தீரும். இதுதான் ரிசல்ட். அனவத்தை, இது சமஸ்கிருதத்தில் அனவஸ்தா தோஷம்னு சொல்லும்.
அனவஸ்தா தோஷம் முடிவில்லாத போகும், அங்கே எங்கே நிற்க முடியாது. ஏன்னா ஒன்னோட ஒன்று அப்படியே செயின் மாதிரி போயினே இருக்கு. இதுக்கு அது, அதுக்கு அது, அதுக்கு அது போகுது பாருங்க. அப்போ எவன் ஒருவன் இந்த கேள்வி கேட்கிறான்னா அவன் குதர்க்க மூடன். ஒருவேளை அந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஆன்சரே கிடையாது, போய்க்கிட்டே இருக்கும். அதனால அனவத்தை பலமாய் தீரும், அனவஸ்தா தோஷம் ஏற்படும். அதனால எல்லா விஷயம் அறிகின்ற அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவை அறிவை இன்னொரு ஆன்மா அவசியம் இல்லை. அந்த ஆன்ம ஒளியிலேயே அந்த ஆன்மா தன்னை அறிகிறது. எப்படின்னு, ஒரு தீபத்தின் ஒளியிலேயே அந்த தீபம் அறியப்படுகிறது. அந்த தீபத்தை அறிய இன்னொரு தீபம் தேவையில்லை. கிளியரா இருக்கு, ரொம்ப கிளியரா இருக்கு விஷயம், பளிச்சுன்னு சொல்றார். இப்போ இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றார் அடுத்த பாடல்ல. இந்த பாடல் நமக்கு ஒரு சாதனையை சொல்றார். மதுரமாம் கட்டி சுட்ட மாப்பணியாரமெல்லாம் மதுரமாக்கிய அதற்கு மதுரம்தான் சுபாவம் அன்றோ, அது இது எனும் சடங்கள் அறிவாக அறிவை தந்தே, அது இது இரண்டுமாக அகம்பொருள் அறிவாய் நீயே. இது சாதனை. இது என்னன்னு பிரிச்சு படிக்கலாம். மதுரமாம் கட்டி சுட்ட மாப்பணியாரம் எல்லாம், மதுரம் ஸ்வீட் கலர், வெள்ளத்தை கலந்து, வெள்ளத்தை மாவுல கலந்து பணியாரம் செய்கிறார். ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட், இந்தியன் ஸ்வீட்டு. மதுரமாக்கி அதற்கு மதுரம் தான் சுபாவம் உண்டு. அந்த பணியாரம் ஸ்வீட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா வெல்லம். வெள்ளத்தினால அந்த மதுரம், அந்த மதுர சுபாவம், ஸ்வீட்னஸ் கிடைக்கிறது அந்த பணியாரத்துக்கு. வெல்லம் தான் காரணம். அது இது என்னும் சடங்கள் அறிவாக அறிவை தந்த. இந்த உதாரணம் எதுக்கு இங்க கொண்டு வரார்? மாவு, அந்த மாவோடு வெள்ளத்தை சேர்த்து பணியாரம் செய்கிறோம். இது வந்து உதாரணம். அது இது எனும் சடங்கள் அறிவாக அறிவை தந்தே. அந்த அது இதுன்னா என்னன்னு பார்க்கலாம். அது இது இரண்டுமாக அகம்பொருள் அறிவாய் நீயே. இந்த அது இதுனா அது இது அடிக்கடி சொல்றாரு, என்னது அது இதுனா அது அப்படின்னா இங்க வரும், இங்க அது சொல்றாரு, இங்க அது சொல்றாரு. அது அது நம்ம தமிழ்நாட்டில் அது வருது இது வருதுன்னா மனுஷனை சொல்லுவோம். நமக்கு யாராச்சும் பிடிக்கலன்னா அதை அதை அது வருது பாரு, இந்த இதுதான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பாஷை இல்லை. அது அப்படின்னா அது, இந்த அது அறிபடா பொருள், அது எங்கேயோ இருக்கு, கொஞ்சம் தூரமா இருக்கு. அறிபடா பொருள், நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அதுன்னு பேர். தெரிஞ்ச விஷயங்கள் இதுன்னு சொல்ல பாரு. இதே ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுனால இது, நம்ம தெரிஞ்சது இருக்கிறதுனால இது அறிபடும் பொருள். நமக்கு தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச விஷயத்தை எல்லாம் கிட்டக்க இருக்கிறதுனால இது, தெரியாத விஷயம் தூரம் இருக்கிறதுனால அதுன்னு சொல்றாரு. இவ்வளவு அழகான பதங்கள் பாரு. அது இதுன்னு போட்டு அது அறிபடா பொருள், இது அறிபடும் பொருள்.
இந்த அது இது இருந்தா தெரிஞ்சது தெரியாதது வந்து சடங்கள், அது வந்து ஜடம். தெரிஞ்சதுக்கும் தெரியாததுக்கும் உயிர் கொடுத்து அதுக்கு அப்பாற்பட்டு சித் வடிவமாக உயிர் வடிவமாக இருக்கிறதே சித், கான்சியஸ்னஸ். அகம்பொருள் அறிவாய். அந்த கான்சியஸ்னஸ் சத்து சித்து ஆனந்தம்னு சொல்ற மாதிரி அந்த சித் சைத்தன்யம், அந்த சைத்தன்யத்தை அகம்பொருள் அறிவாய் நீயே, அதுதான் நான் அப்படின்னு அறிந்து கொள்னு சொல்றார். இதென்ன கொஞ்சம் படிப்போம். வெல்லம், வெல்லம் தான் ரூட்டு, வெல்லம் தான் அந்த ஸ்வீட்னஸ்க்கு ரூட்டு. மாவுக்கு அந்த ஸ்வீட்னஸ் இல்லை. அது அரிசி மாவோ கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ ஏதோ ஒரு மாவு. நம்ம ஊரில் அவங்க எல்லாத்துலேயுமே சுடுவாங்க. நீ எதை கொடுத்தாலும் அதில் ஒரு அழகான ப்ராடக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஊர் ஆளுங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி உண்டு. அதனால் இது என்ன மாவு? ஏதோ ஒரு மாவு, சாப்பிட்ற மாவு, அரிசி மாவுன்னு எடுத்துக்கு மாவு. இந்த மாவுக்கு அந்த ஸ்வீட்னஸ் இல்லை. இந்த வெல்லம் தான் இந்த மாவோடு சேர்ந்து பணியாரம் ஆகி அதுக்கு ஒரு அழகு கொடுத்து ஒரு ஸ்வீட்னஸ் கொண்டு வருது. இது வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம் இங்கே. அப்போ இந்த பணியாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீட்னஸ் எதனால் வருது அப்படின்னா வெல்லத்தினால் வருகிறது. இந்த பணியாரம் ரெண்டு பொருளானது, ஒன்று வெல்லம், இன்னொன்று மாவு. இதெல்லாம் சடங்கள், அந்த ஜடமாக இருக்கக்கூடிய தாட்ஸ் சடங்கள், உயிரற்ற சடங்கள், ஜடவஸ்து தாட்ஸ். இந்த தாட்ஸுக்கு ஒரு கான்சியஸ்னஸ் வருது, ஒரு சைத்தன்யம் வருது. எதனாலன்னா வெல்லம் போல கூட ஆத்மா, இந்த ஆத்மா அந்த ஆன்மா இதனோடு சேரும்பொழுது இப்படி ஆகுறது, பணியாரமாக ஆகுறது. அப்போ இந்த பணியாரத்தை பிரித்த உடனே ஒன்று மாவாக பிரிக்கலாம், வெல்லமாக பிரிக்கலாம். இந்த மாவு நீ இல்லை, வெல்லம் தான் நீ அப்படின்னு புரிந்து கொள்ளார். அப்போ நமக்குள்ள தாட்ஸ் இருக்கு. அந்த தெரிஞ்சது தெரியாதது, அறிபடு பொருள், அறிபடா பொருள். அப்போ தெரிஞ்சதுக்கும் தெரியாததுக்கும் சாட்சியா இருக்கிறத அது நீன்னு பிரிச்சுக்கோ. அந்த தாட்ஸ்ல இருந்து நீ பிரித்துக்கொள். இந்த பணியாரத்திலிருந்து, பணியாரத்திற்குரிய மாவிலிருந்து உன்னை நீ பிரித்துக்கொள். இதுதான் சாதனைன்னு பேர். அப்போ நம்ம வந்து தியானத்தில் உட்காரும்பொழுது நம்மளுடைய அந்த தாட்ஸ் தெரிஞ்சது தெரியாதது அதோடு ஐடென்டிஃபை ஆகாமல் அதோடு ஒட்டாமல் தெரிஞ்சதுக்கும் தெரியாததுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஆன்மஸ்வரூபம் நானும் பிரிந்து கொள். அந்த மாதிரி ஒரு சாதனை செய்வதற்காக இப்படி ஒரு உதாரணத்தை கொடுத்திருக்கிறார். அதுவும் பாருங்க, ஒரு ஸ்வீட்டான உதாரணம், உதாரணத்துல ஒரு ஸ்வீட்னஸ் அழகாக கொண்டு வந்து சொல்லியிருக்கார். அப்ப அது இது இரண்டுமாக அகம்பொருள் அறிவாய் நீயே. இப்ப இந்த இடத்துல பாருங்க, முன்னாடி படிச்சோம் இல்லை, முன்னாடி என்ன படிச்சோம்னா அந்த அறிவுக்கு அறிவு செய்யும் அறிவு அப்படின்னு ஒரு லைன் படிச்சோம் இல்லையா? அங்க அறிவுக்கு அறிவு செய்யும் அறிவுனா அந்த ஆன்மாவை அறிகின்ற இன்னொரு ஆன்மா அப்படின்னு முன்னாடி படிச்சோம். இந்த வீடியோல தான் படிச்சோம். முன்னாடி ஒரு தாட். இப்ப பாருங்க, இது நம்ம பொதுவான தாட், இது ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அது இது இரண்டுமாக அப்படின்னா அறிபடு பொருள் அறிபடா பொருள். அப்போ தெரிஞ்சது தெரியாது, தெரிஞ்சது தெரியாதது எது எங்கே ஏற்படுகிறதா புத்தியில் ஏற்படுகின்ற. அப்போ புத்தியில் ஏற்படுகின்ற அறிவை தான் அது இதுன்னு சொல்றோம். தெரிஞ்சது தெரியாது, புத்தியில் ஏற்படுகின்ற அறிவு. இப்ப இங்க பாருங்க, அகம்பொருள் அறிவாயினியேனா இந்த அகம்பொருள்னா ஆன்மா.
புத்தியில தான் தெரிஞ்சது தெரியாதது. இந்த புத்திக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய ஆன்மா அகம்பொருள் அறிவாய் நீயே. சும்மா சுலபமான ஒரு கருத்து. புத்திக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய ஆன்மஸ்வரூபத்தை அறிந்து கொள், அதை நான் என்று அறிந்து கொள்னு சொல்ற. இப்ப இந்த அகம் அப்படின்றது நம்ம முன்னாடி படிச்ச. அப்போ அஜ்ஞான இருளையோ நான் அகம் என அனுபவிப்பேன் அப்படின்னு ஒரு லைன் படித்தோம் போன வீடியோவில். அஜ்ஞான இருளையோ, பஞ்சகோஷங்களை கடந்த ஒரு அஜ்ஞான நிலை, அந்த அஜ்ஞான இருளையோ அகம், நான் அகம் என அனுபவிப்பேன், நான் வந்து அகம் நினைப்பேன். அப்போ அகம் அப்படின்றது என்னன்னா, இந்த அகம் ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்று அகம்னா நான், அகம்ன்ற சமஸ்கிருத வார்த்தை தான் தமிழ்ல அகம்னு சொல்றோம், அகம். இன்னொன்று அகம்னா என்ன பொருள்னா உள்ளே, அகநானூறு புறநானூறு, உள் விஷயம் வெளி விஷயம். ஒரு முறை நான் வந்து கோயிலுக்கு போயிருந்துக்கும் போது சில இந்த மலையாளத்து என்ன டிவோட்டிஸ், மலையாளம் பேசுகிற டிவோட்டிஸ் அவங்க வந்திருந்தாங்க கூட. கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் உள்ள சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது அவங்க ஏதோ ஃபோன் பேசின்னு வந்தாங்க. அப்போ ஒரு வார்த்தை பேசினாங்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸ். அந்த வார்த்தையை கவனிக்கும் போது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அவங்க சொன்னாங்க, ஞான் க்ஷேத்திரத்தின் நகத்தானோ. கரெக்டாக படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது டிரான்ஸ்லிட்ரேஷன். இந்த வார்த்தை இந்த மொழி எனக்கு சரியில்லை, ஸ்கிரிப்ட் தெரியாது, அதனால் இதை டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணிருக்கு. ஞான் க்ஷேத்திரத்தின் அகத்தானோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க வெளியில் கோவிலேருந்து வெளியில் வரும்போது பேசினார், அதை கவனிச்சார். அப்போ அது என்ன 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 சொன்னீங்க, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நான் வந்து கோவிலுக்கு உள்ளே இருந்தேன். அப்போ அங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நானும் கோவிலுக்கு உள்ளே இருந்தேன், க்ஷேத்திரத்தின் அகத்தானோ, அகம் அகம் அகத்தானோ, இந்த வார்த்தை இருக்கு பாரு, உள்ளே. அப்போ உள்ளே என்ன, நான் கோவிலுக்கு உள்ளே, அவ நான் எனக்குள்ளே, உள்ளே என்றது அகம். அவ ஒரு சாதகன் உட்கார்ந்து கொண்டு எனக்குள்ளே, இந்த க்ஷேத்திரத்தின் அகத்தானோ, அவை எனக்குள்ளே, உள்ளே ஒன்று ஒரு மீனிங். அகம்ன்றது உள்ளே அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு. இன்னொரு அகம்னா அகம், சம்ஸ்கிருதத்தில் அகம் இருக்குல்ல, இந்த அகம்ன்ற இந்த பதம் தான் இதை வந்து தமிழ்ல அகம்னு சொல்றோம். ரைட். இப்ப நான் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, உள்ளேன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, ரெண்டுமே சரிதான். எனக்குள்ளே அப்படின்னு சொன்னாலும் சரிதான், நான் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, ரெண்டுமே சரிதான். ஆனா இந்த இடத்துல இந்த நான் தான் மோர் அப்ரோப்ரியேட் இந்த கான்டெக்ட்ல. ரெண்டுமே கரெக்ட் தான், தப்பு ஒன்றும் இல்லை. கேனோபனிஷத்துல ஒரு மந்திரம், முதல் சாப்டர்ல 4வது மந்திரம், அந்நதேவ தத் விதிதா ததோ அவிதிதா ததி அப்படின்னு ஒரு மந்திரம். இதி சுஷ்ரும பூர்வேஷாம் ஏனஸ் தத் வியாச சக்ஷிரே. இது அழகான மந்திரம். அந்நதேவ தத் விதிதாத், தத் விதிதாத், அது வந்து அந்த பரம்பொருள், விதிதாத் அப்படின்னா தெரிந்ததுக்கும், அவிதிதாத் தெரியாததற்கும்.
தெரிந்ததற்கும் தெரியாததற்கும் அந்நதேவ, அது அப்பாற்பட்டது. தத் அந்த பரம்பொருள், அந்த ஆத்ம வஸ்து தெரிந்ததுக்கும் தெரியாததுக்கும் அப்பாற்பட்டதுன்னா அது இது. அறிபடு பொருள் அறிபடா பொருள் அப்படின்றத அது இது அப்படின்ற வார்த்தையில பயன்படுத்தினார் தாண்டவராய சுவாமிகள். இது எங்கிருந்து இவருக்கு ரூட், எங்கிருந்து கிடைச்சதுன்னு உபனிஷத் விஷயங்களை தான் நமது தாண்டவராய சுவாமிகள் இங்கே பேசியிருக்கிறார். அப்ப வேதத்தினுடைய அந்த சாரம், வேதாந்த சாரம் தான் தமிழில் கைவல்ய நவநீதமாக படைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பாயிண்ட் இங்கு. இது சுவாமி சின்மயானந்த சொல்றார், the knower knows the known and it equally knows the unknown also. இவ்வளோ அழகான பதங்கள் பாருங்க. த நோவர் அப்படின்னா இங்கே ஆத்மா, நோஸ் இந்த ஆத்மா அறிகிறார். இது known, equally knows the unknown. இந்த ஆத்மா அதுக்கு வந்து புத்தியில் ஏற்படுகின்ற விஷயம் தெரிகிறது, புத்தியில் ஏற்படாத விஷயம் தெரிகிறது. அது இது தெரியாத விஷயம், தெரிந்த விஷயம். அப்ப தெரியாத விஷயத்துக்கும் அவன் சாட்சி, தெரிந்த விஷயத்துக்கும் அவனே சாட்சி. இவ்வளவு அழகான பதம். தெரிந்த விஷயத்துக்கும் அவன் சாட்சி, தெரியாத விஷயத்துக்கும் அவன் சாட்சி. அழகான ஒரு அழகான பதம் அது. இந்த மாதிரி பதம் நம்ம ஆஃபீஸில் எங்கன்னா எழுதி போட்டுக்கலாம், ஒரு போர்டில் ஒரு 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 அழகான லைனாக இருக்கு. The knower knows the known and it equally knows the unknown also. இவ்வளோ அழகான பதம். உபனிஷத். இந்த உபனிஷத் கருத்தை தான் நம்ம தாண்டவர சுவாமிகள் இந்த மூணு பாட்டில் ரொம்ப அழகாக சொன்னார். அப்போது எல்லாம் அறியக்கூடிய அந்த ஆன்மா தன்னைத்தானே அறிகிறது. அதை அறிவதற்கு வேறு ஒரு ஆன்மா அவசியம் இல்லை. இப்போ ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எல்லாம் கடவுள் அறிகிறார்னா அந்த கடவுளை அறிய இன்னொரு கடவுள் வேண்டுமல்லவா? அது மூடத்தனமான கேள்வின்னு சொல்லி முடிக்கிறார். ரொம்ப அழகான விஷயங்கள் இந்த மூன்று பாட்டில் படித்தோம். மேற்கொண்டு என்னென்ன விஷயங்களை சொல்றார் அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் படிப்போம், அறிவோம்.